Hello friends, welcome to Kavish Cute Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரேஷியோவில் அரிசியும் இந்த ரேஷியோவில் உளுந்தும் சேர்த்து மாவு அரைச்சிங்க அப்படின்னா இட்லி ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் சூப்பராகவும் வரும் அப்படின்னு சொல்லி தமிழில் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாங்க அந்த ரேஷியோ தான் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். ஸோ வெட் கிரைண்டர் வீடியோ, அதுக்கப்புறம் ஓல்டு மாடல் வீடியோ, எப்படி க்ளீன் பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும், சாஃப்ட் இட்லி எப்படி செய்யணும், ஸோ என்னுடைய பிஸ்னஸோடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணிக்கேன். இருந்தும் கூட நிறைய பேர் வந்து கமெண்டில் வந்து அது மாதிரியான வீடியோஸில் சில வீடியோஸ்கில் கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஒரு சிலர் கேட்குறாங்க, எப்படி வந்து ரேஷியோ, என்ன ரேஷியோவில் போட்டால் வந்து இட்லி நல்லா வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஆல்ரெடி நான் போட்டேன் அப்படின்னு சொன்னாலுமே அது வந்து கொஞ்சம் லென்த்தான வீடியோவாக, ஸ்மால் பிஸ்னஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு போட்டிருந்த வீடியோ. ஸோ அதனால் வந்து ஸ்கிப் பண்ணிடுறாங்களா என்னன்னு தெரியல. அதனால் அதே தான் ரிப்பீட்டடாக கேட்குறதுனால சரி ஓகே இதுக்காக தனியாக ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வீடியோங்க. ஸோ பொதுவாகவே வந்து அரிசியும் உளுந்தும் ரேஷியோ கரெக்டாக போட்டோம் அப்படின்னா இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரும் அப்படிங்கிறது உண்மை தான். ஆனால் ரேஷியோ மட்டும் பத்தாது, அளவுகள் சரியாக இருந்தால் மட்டும் போதாது. நிறைய ட்ரிக்ஸ், நிறைய நிறைய tips இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் தான் இட்லி ரொம்ப சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். நம்ம செய்ய போகிற இட்லியில் எதுவுமே கலக்க போகிறதில்ல, ஜவ்வரிசியோ அவல் சாதம் அது மாதிரி எதுவுமே கலக்க போகிறதில்ல. இயற்கையாகவே அதை ஃபெர்மெண்ட் பண்ணி தான் நம்ம இட்லி ஊற்ற போகிறோம். ஸோ இட்லி ஊற வைக்கிற டைமிங் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும். அதாவது வந்து நீங்கள் இப்போ நமக்கு வெயில் காலம் அப்படின்னா கொஞ்ச நேரம் ஊற வச்சாலே போதுமானது. இதே மழை காலம் அப்படின்னா கொஞ்சம் அதிகமான நேரம் ஊற வைக்கணும். இப்போ வெயில் காலம் அப்படின்னா ஒரு 3 மணி நேரம் ஊறிச்சு அப்படின்னாலே போதுமானது. இதே மழை காலம் அப்படின்னா 5 மணி நேரம் 6 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சாலும் ஒன்றும் தப்பில்லை. ஸோ அந்த இது மாதிரியான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் சொல்லக்கூடிய அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ உளுந்து சேர்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். உளுந்து வந்துட்டு நான் வந்து அக்ஷயா அப்படின்ற ஒரு பிராண்ட் உளுந்து நான் வாங்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன பிராண்ட் கிடைக்குதோ நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. ஸோ இப்போ அது மாதிரி நீங்கள் வாங்கும்போது அது மாவு நல்லா காணும், கொஞ்சம் கம்மியாக காணும், அது மாதிரியான சில விஷயங்களும் இருக்குல்ல. ஸோ நான் வந்து இந்த பிராண்ட் உளுந்து வாங்குறேன் அப்படிங்கிறப்போ இந்த அளவுக்கு உளுந்து சேர்க்குறேன். அதே வந்து உங்களோட உளுந்து மாவு சரியாக காணும், காணாமலாக இருக்கலாம், அதிகமாக வரும், கம்மியாக வரும், அது மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது ஒரு வேளை நான் சொல்கிற ரேஷியோவில் அரைச்சி பார்த்துட்டு உங்களுக்கு இட்லி வந்து கொஞ்சம் வந்து அடங்கி போகுது அப்படின்னா உளுந்து அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதாவது இட்லி வந்து ரொம்ப அமுந்தி போகுது அப்படின்னா உளுந்து வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் வந்து அப்போ கம்மி பண்ணிக்கணும். இதே வந்து இட்லி வந்து ரொம்ப கல் மாதிரி இருக்குது அப்படின்னா உளுந்தை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும். ஸோ இதுதான் உளுந்து வந்து அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா இட்லி வந்து ரொம்பவே அமுந்தி போயிடும். இதே இட்லி கல் மாதிரி இருக்குது அப்படின்னா உளுந்து வந்து பத்தலை அப்படின்னு அர்த்தம். ஸோ அதை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நான் சொல்கிற ரேஷியோவில் நீங்கள் போட்டு பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்குது உளுந்து, ஏன்னா உளுந்தில் தான் நமக்கு மிஸ்டேக் வரும், அரிசியில் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ உளுந்தில் தான் மிஸ்டேக் வரும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி இருக்குல்ல, ரேஷன் அரிசி நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா உளுந்து வந்து கம்மியாக சேர்த்தா போதும். ஏன்னா ரேஷன் அரிசியில் பிசு பிசுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதே நம்ம கடையில் வாங்கக்கூடிய அரிசியில் வந்து கொஞ்சம் ட்ரைனஸாக இருக்கும். அதனால் உளுந்து வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறோம். இதுதான் விஷயங்க, வேறு எதுவுமே நம்ம கலக்க போகிறதில்ல. சரி வாங்க, நான் ரேஷியோ வந்து நான் என்னென்னன்றதை சொல்லிவிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நான் வந்து வெட் கிரைண்டர் வீடியோஸ் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் போட்டிருந்தேன். ஆல்ரெடி நான் போட்ட ஓல்டு வீடியோஸ் எல்லாமே வந்து ஒரு பிளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதில் நிறைய நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும், செக் அவுட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே கீழே ரெட் கலர் பட்டன் அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே வர பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஆல் அப்படின்ற ஆப்ஷனும் வரும், அதையும் டேப் பண்ணிக்கோங்க. ஸோ அதை நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடணும் உங்களுக்கு உடனே கொண்டு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து அரிசி அளந்துக்கலாம். அரிசி பார்த்திங்க அப்படின்னா குண்டு அரிசியாக இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த உலக்கில் தான் நான் வந்து ரெகுலராக அளப்பேன். ஸோ அதே இதில் அளக்கிறேன். நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதிலே அளந்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் எப்போயுமே ரெகுலராக எதில் போடுவீங்களோ அதில் வந்து 5 உலக்கு அளந்துக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு அளவுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் கூட குறைச்சி அப்படின்னா இப்போ 10 உலக்கு போடுறீங்க, இல்லை இதில் பாதி போடுறீங்கன்னா ரேஷியோவை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி 5 உலக்கு போட்டு நான் சொல்லி காமிக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா குண்டரிசி இது மாதிரி வந்து கடைகளில் கிடைக்கும்ல, இது வந்து இட்லிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒருவேளை சன்னமாக இருக்கும்ல அரிசி, அது மாதிரி அரிசி போடுறீங்க அப்படின்னா இந்த அளவுகளுக்கு ஒரு கால் உலக்கு வந்து கூட போட்டுக்கணும். ஏன்னா அது வந்து மாவு வந்து நல்லா வந்து உப்பி வராது. ஸோ அரிசி அரைச்சோம் அப்படின்னா மாவு காணாது, அதுக்காக கொஞ்சம் ஒரு கால் உலக்கு கூட போட்டுக்கோங்க. இது வந்து மாவு நல்லா வரும், அதுக்காக தான் குண்டரிசி யூஸ் பண்ண சொல்லி சொல்கிறது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் நம்ம இதை அலசும் போது எப்படி இருக்குது பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு இருக்குது. இது நல்ல அரிசி தான். இதே ரேஷன் அரிசியாக இருந்துச்சுன்னா நல்லா ஒயிட் ஆகுற வரைக்கும் இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி ஒயிட் ஆகுற வரைக்கும் நல்லா கழுவி எடுத்துக்கணும். ஒரு 5லேருந்து 6 தடவை வந்து நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. இது வரைக்குமே நம்ம உப்பு தண்ணி ஊற்றி கழுவலாம். நல்லா கழுவுனதுக்கப்புறமா இப்போ நல்ல தண்ணி ஊற்றி தான் ஊற வைக்கணும். அரிசி வந்து உப்பு தண்ணியில் ஊறுச்சு அப்படின்னா மாவு வந்து இட்லி வந்து நல்லா வராது. அடுத்தபடியாக உளுந்து ஊற வைக்க போகிறோம். உளுந்து பார்த்திங்க அப்படின்னா மாவு அரைக்க போகிறதுக்கு ஒரு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வைங்க. ரொம்ப நேரம் வந்து உளுந்து ஊறுனா நல்லா இருக்காது. ஸோ 5 உலக்கு வந்து அரிசி போட்டோம் இல்லையா, அதுலேயே வந்து முக்கால் உலக்கு, அதாவது அரை உலக்குக்கு கொஞ்சம் கூடுதலாக வந்து சேர்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து என்ன இதுக்காக நான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஒரு சில உளுந்துக்கு ஏற்ற மாதிரி போடணும். அதுக்கப்புறம் வெந்தயம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பூனில் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டேன். ஸோ இப்போ இதை வந்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி இதை வந்து ரொம்பலாம் வந்து அலசி வைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு தடவை தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை வெளியே ஏற்றிட்டோம் அப்படின்னா அதுக்கு அடுத்த தண்ணி நம்ம ஊற வைக்கிற தண்ணியை அரைக்கிறதுக்கும் அதே தான் நம்ம யூஸ் பண்ணணும். முடிஞ்ச வரை வந்து உளுந்துக்கு வந்து நம்ம நல்ல தண்ணி மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதாவது காவேரி வாட்டர்னு நம்ம சொல்லுவோம்ல, அது வந்து யூஸ் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு அது கிடைக்கல அப்படின்னா நல்ல, அதாவது ஆர்ஓ வாட்டர் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணலாம். அதுவும் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்ற பட்சத்துக்கு நீங்கள் உப்பு தண்ணி தான் இருக்குது, வேறு வழி இல்லை அப்படின்னா நீங்கள் உளுந்து அதிகமாக சேர்த்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. உங்கள் தண்ணி உப்பு தண்ணியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம மாவு அரைக்கும் போது அப்போதைக்கு எடுத்துக்கோங்க. நான் நல்ல தண்ணின்றனால நான் வெளியவே வச்சுக்கிறேன்.
உளுந்து நல்ல மாவு உப்பி வருது. நல்ல தண்ணி, உப்பு தண்ணி இதை பொறுத்தும் இருக்குது. நல்ல தண்ணியில் நம்ம உளுந்து அரைச்சோம் அப்படின்னா நல்லா வந்து மாவு உப்பி வரும். இதே உப்பு தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாவு கொஞ்சம் கம்மியாக வரும். ஸோ அப்போ வந்து நம்ம உளுந்து அதிகமாக சேர்த்துக்கணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா ஊறியாச்சு. ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா நான் இப்போ வந்து கிரைண்டரில் போட போகிறேன். நீங்கள் மாவு நிறைய பல்காக அரைச்சி வைக்கிறீங்க அப்படின்னா அரிசி தான் ஃபஸ்ட்டு போடணும். நான் கொஞ்சம் மாவு தான் போட போகிறனால உளுந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். ஏன்னா உளுந்து அரைச்சிட்டு அந்த மாவை ரொம்ப நேரம் வெளியில் வச்சுருக்கக்கூடாது. அதிகபட்சம் ஒரு மணி நேரத்துக்கு மேலே அதை வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த மாவு வந்து அப்படி அடங்கின மாதிரி ஆயிரும். அப்புறம் இட்லி நல்லா இருக்காது. அதனால கம்மியாக அரைச்சிங்க அப்படின்னா உளுந்தை ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ உளுந்தை ஃபஸ்ட்டு போய் நம்ம கிரைண்டரில் போட்டுடலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உளுந்து வந்து அந்த தண்ணி நம்ம உளுந்து ஊற வச்சோம்ல அந்த தண்ணி ஊற்றி தான் நம்ம வந்து அரைக்கணும். நம்ம அதுக்காக தான் மூடி வச்சுருந்தோம் அந்த உளுந்தை வந்து எதுவும் தூசி பற்றக்கூடாது அந்த தண்ணியில் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இந்த உளுந்தை போட்டுட்டு நம்ம சைடில், அதாவது உளுந்து போட்டுட்டி பாருங்கள், வெந்தயம் வந்து இந்த அளவுக்காவது ஊறணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு மணி நேரத்துக்கு கண்டிப்பாக வந்து உளுந்து ஊற வைக்க சொல்லியிருந்தேன். உளுந்து வந்து அரை மணி நேரத்தில் ஊறிடணும். பட் வெந்தயம்லாம் சேர்க்குறோம்ல, அதனால் இப்போ அந்த தண்ணி வந்து இதில் சேர்த்துட்டு இந்த சைட்லலாம் இருக்கும் அதெல்லாம் வந்து நல்லா எடுத்து எடுத்து விட்டுக்கணும். அப்போ தான் வந்து உளுந்து பருப்பு சைடில் உள்ளது எல்லாமே சேர்ந்து நல்லாவே வந்து உங்களுக்கு மாவு காண வரும். இல்லை அப்படின்னா அங்கங்கே உளுந்து பருப்பு ஒட்டிக்கிச்சு அப்படின்னா மாவு சரியாகவே வராது, அதாவது உப்பி வராமல் போயிடும். இடையில இடையில தண்ணி தெளித்து ஆட்டிக்கோங்க. மாவு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா கல்லுலேருந்து ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா சவுண்டு வருதில்ல, இந்த ஸ்டேஜில் வந்துட்டு மாவு வந்து வலிச்சு வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். உளுந்த மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கணும் அப்படின்றதுலாம் அவசியம்லாம் கிடையாது. இந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். உங்களுக்கு நான் பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி எடுத்து ஊற்றும் போதும் இது மாதிரி இருக்கணும். பக்கத்தில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு பாருங்கள். இந்த கிரைண்டரில் நான் அரைக்கும் போது கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் இதை நல்லா ஓட விட்டுருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு ஓடினதுக்கப்புறம் தான் நல்லா சாஃப்டாக இது மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கும். கையில் எடுத்து அமுத்தணும்னா கொஞ்சம் கூட பருப்பு ஒட்டக்கூடாது, நல்லா மாவு தான் சாஃப்டாக இருக்கணும். பாருங்கள், இது மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம மாவை வலிச்சு வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டாச்சு. இப்போ பாருங்கள், பாத்திரம் இந்த பாத்திரத்தில் தான் மாற்றிருக்கேன். இதே பாத்திரத்தில் நம்ம அரிசி போட்டு நம்ம மாவு கலக்கும் போது பார்க்கலாம். ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் வரைக்கும் அரிசி நல்லா ஊறி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நான் கல்லில் சேர்த்துடலாம். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தண்ணி வந்து இதுக்கு வந்து வேறு தண்ணி, சாதாரண நல்ல தண்ணி ஊற்றி அரைக்கணும். இந்த ஊற வச்ச தண்ணி அரிசிக்கு தேவையில்லை. ஸோ இதை வந்துட்டு தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை சேர்த்துட்டு இடையில இடையில தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஆல்ரெடி இந்த ஓல்டு மாடல் கிரைண்டருடைய எப்படி கழுவணும், இதோடைய மெயின்டெனன்ஸ் எல்லாமே நான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் ஒரு இதில் சொல்கிறேன் பாருங்கள். எப்போவுமே இந்த கல்லில் வந்துட்டு நம்ம அரிசி அரைக்கும் போது இந்த அளவுக்கு லூஸாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க மாவு.
மாவு எப்போவுமே கொஞ்சம் லூஸாகவே ஓடினா தான் வந்து இந்த கிரைண்டர் ரொம்ப நாளைக்கு லைஃப் வரும். ஸோ இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்படி சாஃப்டாக இருக்கணும். அதை வந்து நான் ஆல்ரெடி இடியாப்பம் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் அதோடைய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் அதை பாருங்கள். அதில் வந்து எந்த அளவுக்கு நான் வலிக்க சொன்னனோ அதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் எடுக்கணும். ஸோ இடியாப்பத்துக்கு அப்படிங்கிறப்ப ரொம்ப வழுவழுப்பாக ஆட்டணும். அதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து இதை நம்ம வலிச்சு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடணும். இப்போது வலிச்சுட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இதுவுமே வந்து ரொம்ப கெட்டியெல்லாம் இருக்கக்கூடாது. எடுத்து ஊற்றுனோன்னா இந்த அளவுக்கு லூஸாக மாவு விழுகணும். ஏன்னா மாவு வந்து நல்லா ஃபெர்மெண்ட் ஆகி அதை வந்து புளிச்சு வரும்ல, அப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா திக்காகிடும். அதனால தான் வந்து நம்ம வலிக்கும் போது ரொம்ப டைட்டாக ரொம்ப வந்து திக்காக ஒரு கெட்டியமாக வலிச்சு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. அப்படியே ரொம்ப கெட்டியமாக மாவு வலிச்சு கரைச்சிட்டிங்க அப்படின்னா இட்லி ஊற்றும் போது ஹார்டாக இருக்கும். இப்போது மாவில் உப்பு போட்டு கலக்கிடலாம். இப்போது கிட்டத்தட்ட 2 கிலோ அளவுக்கு நான் மாவு வந்து நான் அரைச்சிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு போட்டுடலாம். இப்போது நான் வீட்டு பிஸ்னஸ்க்கு வந்து நான் அரைக்கக்கூடிய மாவுக்கு வந்து நான் உப்பு சேர்க்க மாட்டேன். ஏன்னா அது வந்து சீக்கிரமாக புளிச்சிருச்சு அப்படின்னா நம்ம அடுத்த நாள் மிச்சமாயிடுச்சு அப்படின்னா கூட அதை வச்சு கொடுக்க முடியாது. இதுங்கிறப்ப நம்ம உப்பு போடலை அப்படின்னா அடுத்த நாள் வரைக்குமே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ இது வீட்டுக்காக தனியாக அரைக்கணும் அப்படின்றதுக்காக அரைக்கல, வீடியோக்காக நான் காமிக்கணும் அப்படின்றதுக்காக நான் அரைச்சி காமிச்சிருக்கேன். ஸோ இப்போ உப்பு போட்டு கலக்கிக்கோங்க. ஏன்னா வீடியோக்காக அப்படிங்கிறப்போ எல்லாருமே வீட்டுக்காக அரைக்க தான் நிறைய பேர் கேட்குறீங்க, அதனால தான். ஸோ இப்போ கை வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. கை வச்சு ஒரு நிமிஷம் வரைக்கும் போது நல்லாவே உள்ளே விட்டு நல்லா கரைச்சி எடுக்கணும். நல்லா கரைச்சிட்டு உங்களுக்கு எல்லா மாவுமே, அதாவது நீங்கள் ஒரு 2 நாளாக யூஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னா அப்படியே நீங்கள் நல்லா மாவு புளிச்சதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இல்லை எனக்கு 4 நாள் 5 நாளைக்கு மாவு வேணும்னு நினச்சிங்கன்னா பாதி மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு புளிக்காமலே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைக்கேற்ப எப்போ வேணுமோ அப்போ எடுத்து நீங்கள் வந்து ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சு, அதாவது ஃப்ரிட்ஜில் வச்ச மாவுங்கிறப்ப 5 மணி நேரத்துலேயே கூட புளிச்சிரும். நீங்கள் அது மாதிரி புளிக்க வச்சு கூட நீங்கள் மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே மொத்தமாக எல்லா மாவையுமே புளிக்க வச்சு அதுக்கப்புறம் வேறு பாத்திரத்தில் மாற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா 2 நாளைக்கு இட்லி ஊற்ற நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் 2 நாளைக்கு மாவு நல்லா இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் எப்போவுமே மாவு அரைச்சிங்கன்னா 2 நாளைக்கு மட்டும் அரைச்சிக்கோங்க. ஸோ அதிகமாக அரைக்கிறீங்க அப்படின்னா பச்சையாக வந்து, அதாவது அரைச்ச உடனே வந்து பாதியை ஸ்டோர் பண்ணிடுங்க. நான் வந்து 2 நாளைக்காக மட்டும்தான் அரைச்சிருக்கேன். இப்போ எல்லா மாவுமே எனக்கு 2 நாளுக்கு சரியாயிடும். ஸோ அதனால் வந்துட்டு நான் வெளியில் வச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம கை வச்சு கரைக்கும் போது சைடில் பாத்திரத்துலையுமே ஒட்டியிருக்கும் மாவு. ஸோ சைடில் பாத்திரத்துலேயே நல்லா கை வச்சு திருப்பி திருப்பி விட்டு கரைக்கணும். நம்ம எடுத்து ஊற்றும் போது நல்லா மாவாக தான் வரணும், இட்லி மாவாக கலந்து தான் வரணும். இட்லி வெறும் அரிசி மாவோ இல்லை வெறும் உளுந்து மாவோ அது மாதிரி வந்துடக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம கைகளே வந்து நல்ல ஃபெர்மெண்டேஷன் பவர் இருக்கும். கைகள் வச்சு நல்லா கரைக்கும் போது இயற்கையாகவே நமக்கு நல்லாவே புளிச்சு ஃபெர்மெண்ட் ஆகி வரும். இப்போது கரைச்சாச்சு அப்படின்னு ஒரு ஓவர் நைட் நான் விட்டுற போகிறேன். இப்போ நைட் ஆச்சு. இப்போ வந்து நைட் வந்து நான் மாவு கரைச்சி நான் வச்சுருக்கேன். காலையில் பார்க்கலாம். இதை அப்படியே மூடி வச்சுட்டு காலையில் எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
சுற்றிலும் தண்ணி தொட்டு தொடச்சி விட்டு அப்படியே நீங்கள் மூடி வச்சுருங்க. அப்போ தான் பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதுக்காக இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். நீங்கள் இருக்கக்கூடிய பிளேஸ் வந்து ரொம்ப வந்து ஜில்லான பிளேஸ், அதாவது ரொம்ப கூலிங்கான பிளேஸ் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதிக நேரம் புளிக்க வைக்கணும். மாவு நல்லா புளிச்சு இது மாதிரி மேலே வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி இருந்து இட்லி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். சரியாக புளிக்கலைனாலும் இட்லி நல்லா வராது. ரொம்ப புளிச்சு போச்சு அப்படின்னாலும் இட்லி நல்லா இருக்காது. இதுதான் கரெக்டாக இருக்கும். மாவை போட்டு அடி வரைக்கும் ரொம்பலாம் கலக்கக்கூடாது. பாருங்கள், லைட்டாக இது மாதிரி இது பண்ணி விட்டிங்க அப்படின்னா தான் மாவு இட்லி வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா ஏர் பபிள்ஸ் எல்லாமே போயிடுச்சு அப்படின்னா அந்த ஏர் பபிள்ஸில் தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா ப்ளஃபியாகவும் நமக்கு வருது. அதவே வந்து ரொம்ப நீங்கள் கலக்கி வெளியே எடுத்துட்டிங்க அப்படின்னா இட்லி வந்து சாஃப்டாக இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு மட்டும் லைட்டாக மேலால் கலந்து விட்டுட்டு நீங்கள் இட்லி ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் இந்த மாவில் நான் இட்லி ஊற்றி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாவுலேயே தோசை ஊற்றினாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் தோசைக்கு மட்டுமே நீங்கள் மாவு அரைக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா புழுங்கரிசியில் ஒரு உலக்கு அரிசியை கம்மி பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக நீங்கள் பச்சரிசி சேர்த்து அரைச்சிக்கோங்க. தோசை மட்டும் அரைக்கிறதா இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் தோசைக்கு. அதே மாதிரி அரிசி ஊற வைக்கும்போது தலை தட்டி ஊற வைக்கக்கூடாது, அப்படியே மோந்து அப்படியே போடுற மாதிரி ஊற வைக்கணும். நான் வீடியோவில் ஊற வைக்கும்போது எப்படி காட்டினேன் அப்படிங்கிறத நல்லா கவனித்து பார்த்துக்கோங்க. நம்மளோட இட்லி எல்லாமே ரொம்ப சாஃப்டாகவும் சூப்பராகவும் வெந்து வந்திருக்கு. தண்ணி வந்து இட்லி பாத்திரத்தில் கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பில் வந்து இட்லி ஊற்றி அதுக்கு மேலே வைங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ரேஷியோவில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான இட்லி நீங்களும் ஊற்ற முடியும். நான் சொன்ன மாதிரி தண்ணிக்கு தகுந்த மாதிரி உளுந்த பருப்புக்கு தகுந்த மாதிரி ரேஷியோவை கூட குறைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா எப்படி நம்ம மாவு அரைச்சோம், எப்படி இட்லி இருந்துச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உடனே ஷேர் பண்ணுங்கள். நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி. எனக்கு பாய். Thank you.